வணக்கம். சமீபத்தில் நம்ம TAMILAN PAVA channel குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பிரச்சனைகளை சந்திக்கிறதுனால தானோ என்னவோ என் சேனல் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ரெண்டு குழந்தைய பிறந்த பிறகு அந்த அதாவது பத்து மாதம் ஒரு நாள் ரெண்டு நாளில் பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய் தன்னுடைய இரத்தத்தை கொடுத்து வளர்த்த தாய் விட்டுட்டு குழந்தைகளை விட்டுட்டு பெத்த தாய்கிட்ட போயிட்டு ஒன்று நான் வரமாட்டேன், நீ கூப்பிட்டு வந்தனா நீ என்னைய கொண்டு வருவ, இல்லை நான் உன்னைய கொண்டு வருவேன். நல்லா பாருங்க, நீ என்னைய கொண்டு வருவ, நான் இல்லைன்னா நான் உன்னைய கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பெண். அப்பனா கணவர் பார்த்து விட்டார். அப்போ சரி போனால் நம்ம புருஷன் நம்மளை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போயிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவர் வந்து கெஞ்சி கூத்தாடிருக்கார். நான் இனிமேல் சண்டை போட மாட்டேன், ச சந்தேகப்பட மாட்டேன், அடிக்க மாட்டேன், எந்த கோயிலில் வேணாலும் சத்தியம் பண்ணுறேன்னு சூடத்தை பொருத்தி போலீஸ் ஸ்டேஷனில் சத்தியம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் போகமா நான் பொறுப்பு அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் அனுப்பியிருக்காங்க. ஆனால் வரமாட்டேன்ருச்சு. இவர் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு, வந்தால் நீ என்னையே கொண்டு வருவ, இல்லை நான் உன்னைய கொண்டு வருவேன் அப்படின்னா எந்த அளவுக்கு துணிஞ்சிருக்காங்கன்னு பார்த்துக்கிறீங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? தன்னுடைய கணவன் சாப்பாடு, அதாவது இது மாதிரி ஒரு மேக்சிமம் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் பிரச்சனை பிரச்சனை வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்னங்க செய்யறது, எனக்கு பசிக்குது பத்தலைங்க, அதனால போனேங்க, அதை பார்த்து விட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து ஏற்றுக்கிற முடியலை என்னால். காரணம், அதாவது இந்த ச உலகத்தில் கடைசி வரைக்கும், அதாவது க கணவன் கல் ஆனாலும் புல் ஆனாலும், அதாவது சாபங்களால் கணவன் கல்லாயிட்டாலும் புல்லு மாதிரி ஆட்டினாலும், முனிவர்கள் சாபத்தினால புல்லா மாறிட்டாலும், கண்ணவனே கண்கண்ட தெய்வம்னு இருந்த ஒரு காலம் போய் யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்னு அப்படியே தலகாலம் மாறிக்கிடுச்சு இன்னைக்கு. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா, வெள்ளம் வருமுன் அணை கட்டுங்கள், கண் கெட்டவனே சூரிய நமஸ்காரம் பண்ணாதீங்க, அதனால உங்களுடைய உடலை பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். சரியா? இன்னைக்கு முடியலை. காரணம், இருபத்தி ஏழு வயசுல தான் எனக்கு இந்த ஆபாச படங்கள்லாம் என்னன்னு தெரியும்.
காரணம், எனக்கு திருமணமான பிறகுதான், அதாவது அந்த காலத்தில் டிவி டெக்கு இதெல்லாம் அதிகமாக இல்லை. நான் டிவி மெக்கானிக்காக இருந்தாலும் அப்போதைக்கு டிவிகள் அதிகமாக இல்லை. டிவி டெக்கு வாடகைக்கு எடுத்து பார்க்குறதே பெரிய கஷ்டம். அந்த மாதிரி நேரத்தில் அந்த மாதிரி படங்களை இல்லை. எதுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, எனக்கு இருபத்தேழு வயசில் தெரிஞ்சது இன்னைக்கு அஞ்சு வயசு குழந்தை பார்த்துக்கிட்டு இருக்குங்க. எச்சரிக்கை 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 அப்படிங்கையில ஆண்களுடைய உடல் நலம் பீஸ் போய்கிட்டு இருக்கு. அதிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த மாதிரி நான் தயார் பண்ணியிருக்கேன். அதாவது பெருமைக்கு சொல்லலை, ஒரு கம்பெனிக்காரங்கள்ட்ட என்னுடைய புஸ்தகங்கள் கம்பெனி என்னுடைய இருக்கிற புஸ்தகங்கள் கிடைச்சிச்சு. இன்னும் யாருக்கும் எனக்கு என்னுடைய இது பெரிய லெவலில் போகாதனால தெரியலை. தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எத்தனை கோடி வேணாலும் தரேன், அந்த புஸ்தகத்தை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி டெக்னாலஜி உள்ள புஸ்தகத்திலேருந்து ஒரு சில பொருட்கள் தயார் பண்ணி நான் கொடுத்து கொடுக்குறேன். முடிஞ்சவங்க வாங்கி பலனடைங்க. அது மட்டும் இல்லை, முடிஞ்சவரை அவங்களுடைய நல்லா பாருங்க, அந்த பெண்ணினுடைய குடும்பத்தில் அடிக்கடி போக்குவரத்து வச்சுக்கிறீங்க. அவங்க குடும்பம் சரியில்லை, ஆத்தா சரியில்லை, அண்ணன் தம்பி சரியில்லை அப்படின்னு நீங்கள் அவங்க வீட்டு பக்கம் போகலைன்னு வச்சுக்கிறீங்களே, ரொம்ப பீஸ் போயிடுவீங்க. அப்போ நீங்கள் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போக வர இருந்தால் அந்த ஒரு மனித நேயத்துக்காக, சரி நம்ம வீட்டுக்காரு நம்ம அம்மா அம்மா அப்பாவை நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறாரு, அதுக்காகவாது கொஞ்சம் தாங்கி போவோம் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரும். இல்லை நீங்கள் சுத்தமாக வெறுத்துட்டீங்கன்னா அவங்க இன்னைக்கு தூக்கி போட்டு போயிடுவாங்க. காரணம், இருக்கவே கேஸ் கிடைக்காம திரியிறாங்க ரொம்ப பேர், எப்படா வாழ்வாதாரம் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ அவங்கள்ட்ட போய் மாட்டிக்கிறாம நம்மளுடைய பணம், நம்ம ரத்தம் சிந்தி சம்பாதிக்கிற நம்மளுடைய பணம் கைமாறி போகாமையும், மன உளைச்சல் இந்த உலகத்தில் கோடி இந்த உலகத்தையே கொடுத்தாலும் இந்த மன உளைச்சலுக்கு மருந்து இல்லவே இல்லை. ஸோ மன உளைச்சல்லாம் மாட்டிக்கிறாதீங்க. மற்ற மன உளைச்சலுக்கெல்லாம் மருந்து இருக்குங்க. ஒரு ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, ஒரு கோடி ரூபா நஷ்டம் வந்தாலும், ஒரு தொழிலில் நஷ்டம் வந்தாலும் சம்பாரிச்சுக்கலாம். இப்போ இந்த வெள்ளத்தில் வந்து பறி கொடுத்துட்டு, சென்னை வெள்ளத்தில் பறி கொடுத்துட்டு திருப்பி அவங்கெல்லாம் வாழலையா, அதெல்லாம் பறி இருக்கலாம். ஆனால் தன்னுடைய இல்வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அது மீளவே முடியாது. குடிக்கு அடிமையாயிருவோம். தம்முடைய குழந்தைகளுடைய நலத்தை பார்த்துக்கிட்டு நம்ம லைஃபே அழிஞ்சு போயிடும். மேற்கொண்டு நம்ம குழந்தைகளுடைய லைஃபும் போயிடும். இன்னைக்கு பூரா கிளம்பிருச்சுங்க. ரெண்டு பிள்ளைகளை விட்டுவிட்டு போனால் போயிட்டு போகுதுன்னு போகுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு நெஞ்சில் தைரியம் இருக்கு? ஸோ இல்வாழ்க்கை நல்லறமாக வாழ்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. என்ன செய்யறது, கர்ம வினைடா ஊழ் வினைடா அப்படின்னு விட்டுட்டு போங்க. சரியா? அந்த அடிப்படையில் என்ன சொல்றேன்னா, பஞ்சபாண்டவர்கள் கதையை நல்லா படிச்சு பாருங்கள். அதையும் நம்ம வெளிப்படையாக சொல்லக்கூடாது. சரியா? ராமபிரான் மாதிரி நீங்கள் வாழணும் வாழணும்னு நினச்சி இந்த காலத்தில் கலியுகத்தில் நினச்சி பார்க்க கூடாது. அப்போ காற்றுள்ள போதை தூற்றிக்கொள், ஊரோடு பகைக்கின் வேரோடு கெடும். அந்த அடிப்படையில் சகித்து கொள்ளுங்கள். எல்லோருக்கும் நன்றாம் பணிதல் அவர்களுக்கே செல்வம் தலைத்துன்னு திருவள்ளுவர் சொன்னார். ஆனால் இன்னைக்கு எல்லோருக்கும் அப்படிங்கிறத காட்டிலும் மனைவிக்கு, அதாவது எல்லோருக்கும் நன்றாம் பணிதல்ங்கிறத காட்டிலும் மனைவிக்கு நன்றாம் பணிதல்னு வச்சுக்கிறீங்க. திருக்குறளை கூட மாற்றிக்கிறீங்க. சரியா? அந்த அடிப்படையில் உங்களுடைய மன உளைச்சல் தீர்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில இதுகள் சொல்கிறேன். உங்களுடைய மனவேதனையை கமெண்ட்டில் கொட்டுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.